தெய்வீக இல்லற வாழ்வு கருத்து 47. நீங்கள் துணைக்கு ஒரு வேலையை சொல்பவராக இருந்தால் கோரிக்கையாக கூறுங்கள், அதை விட்டு ஏவுதல் கூடாது. உதாரணம், நன்றாக சாப்பிடுங்கள் என கூறலாம், அல்லது இந்தா தின்னு தொலை அப்படின்னு சொல்லலாம். எப்போதும் ஒவ்வொரு துணையுமே இந்த ஒரு வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சிருங்க. நல்லா சாப்பிடுங்க அப்படின்னும் சொல்லலாம், இந்தா தின்னு தொலை அப்படின்னும் சொல்லலாம். ரெண்டு வார்த்தையும் சாப்பிட தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த ரெண்டு வார்த்தைக்குமே வித்தியாசம் இருக்குது. நல்லா சாப்பிடுங்க அப்படின்றது நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்தா தின்னு தொலை அப்படிங்கிற வார்த்தை வந்தால் அது ரொம்பவே மன கஷ்டமாக இருக்கும். இதுதான் வித்தியாசம். ஒரு தெய்வீக வாழ்க்கையில் உள்ளவங்க பேசுகிறதுக்கும் ஒரு தெய்வீக வாழ்க்கையில் இல்லாதவங்க பேசுகிறதுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். அதனால் எப்போதுமே இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வீடுகளில் நம்ம துணைக்கு ஒரு வேலை சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எப்போதுமே ஒரு மரியாதையோட அவங்கள்ட்ட சொல்லுங்கள். அது ஆண் துணையாக இருந்தாலும் சரி, பெண் துணையாக இருந்தாலும் சரி, ஒரு மரியாதையோட கேளுங்க அவங்கக்கிட்ட. சில பேர் சொல்லலாம், நான் 2-3 டைம் இப்படி தான் நான் சொல்லி சொல்லி பார்க்குறேன், அடிக்கடி இப்படி தான் சொல்கிறேன், ஆனால் அவங்க எப்போதும் அந்த தப்பை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேருந்தை பாருங்கள், இதை ஓட்டிகிட்டு வர்ற அந்த ஓட்டுநரை கவனிங்க. நீங்கள் எப்பயாவது பஸ்ஸில் முன்பக்க சீட்டில் போய் உட்காந்து பாருங்கள். அந்த பேருந்து ஓட்டுநர் இப்போ இந்த சென்னை மாதிரி உள்ள ஊருக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓட்டுறாங்கங்கிறத பாருங்கள். அவங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷமும் எத்தனை பேர் குறுக்க வந்து அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு பாருங்கள். இப்படி அவங்க அவங்களோட 60 வயசு வரைக்கும் அந்த பிரச்சனை கூடயே தான் கலந்து வேலை செய்வாங்க. அவங்க என்னைக்காவது அதை சலிச்சிக்க முடியுமா? ஏன்னா இதுதான் இயற்கை. இயற்கை இப்படி தான் செய்யுது. அந்த ஓட்டுநர் ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் கோபத்தோடையே இருந்துக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு மண்டை வெடிக்க தான் செய்யும். அதனால் எப்போதுமே நிதானமாக இருங்க, அவசரமில்லாத ஒரு மனநிலையோடயே இருங்க. அது நம்மளை நிதானமாக வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் துணையும் நமக்கு இருக்கிற ஆயிரக்கணக்கான வாழ்நாளில் அப்பப்போ ஏதாவது தவறுதல் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் அதை பற்றி கவலைப்படாமல் ஒரு ஒரு நேரமும் பொறுமையோட நிதானமாக அவங்கக்கிட்ட அந்த வேலையை சொல்லுங்கள். அப்புறம் அது போக போக தானாகவே பழகிடும். துணையும் இப்படி தான் எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு அவங்களும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்ய ஆரம்பிப்பாங்க. அதனால் எப்போதுமே தெய்வீக வாழ்வு வேணுங்கிறவங்க நம்ம துணைக்கிட்ட ஒரு வேலையை சொல்கிறதா இருந்தால் அதை ஒரு கோரிக்கையாக மட்டும் சொல்லுங்கள். மிரட்டுதலோட அவங்களுக்கு ஒரு கட்டளை கொடுக்கக்கூடாது.